Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து பேட்டில் த்ரூ the ஹெவனில் எபிசோட் நூற்றி எண்பத்தி மூணாவது எபிசோடு அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறேன். ஸோ மறக்காமல் எல்லாரும் அந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிட்டு வீடியோ வந்து பாருங்க. இந்த எபிசோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோடில் ஹீரோ பண்ண சம்பவங்களை வந்து எல்லாத்தையுமே வந்து ஒன்று காட்டுறாங்க. ஸ்டார்டிங் முடிச்சு இந்த எபிசோட் வந்து எப்படி போக போகுது அப்படின்ற வாய்ஸ் ஓவரோட பார்த்தீங்கன்னா வந்து இந்த எபிசோடோட என்ட்ரன்ஸ்குள்ள வந்து வராங்க. எபிசோட போயிடலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா பேரியர் உடஞ்சிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா உள்ள போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே ஹீரோ துரத்திட்டு இருக்காங்க. உடனே நம்ம லிட்டில் ஃபார் டாக்டர் ஷோயா நீ உள்ள போய் வந்து ஜியானுக்கு ஹெல்ப் பண்ணு, மற்ற எல்லாரையுமே வந்து நாங்கள் வந்து சமாளிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சரி ஓகே அப்படின்ட்டு ஹீரோ என்ன பண்ணுவோம், டேரெக்டாக பேரியர்கள் வந்து போவான். இந்த சைடு லிட்டில் ஃபேர் டாக்டர் அவ பங்கு அட்டாக் பண்ண நம்ம லேண்ட் பண்ண அவனும் அந்த டெக்னிக் பாம்பு டெக்னிக் வச்சு இருக்கிறோம் எல்லாம் துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஸோ அந்த கார்டியனை எதிரில் பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ண வரான். அது வந்து ஹீரோ வந்து என் வழியை விட்டு தள்ளிப்போ அப்படின்னு ஒரு பஞ்ச் அடிப்பான் பாருங்க. அடிச்சு அடி பார்த்து அந்த கார்டியனை தெரிச்சிட்டு போறான். இவன் பார்த்தீங்கன்னா டூஷெங் டூஸ்டர் அவனே தெரிச்சிட்டு போறான். அவன் யோசிக்கிறான், இந்த மனுஷன் ஸ்பீடாக இங்கேருந்து போய்கிட்டு இருக்கான், பட் இருந்தாலும் என் அட்டாக் வந்து ஈஸியாகவே தடுத்து அந்த தள்ளி விட்டான். இவன் உள்ளே போனால் கண்டிப்பாக இந்த ரிசல்ட்டை மாற்ற வாய்ப்பு இருக்குது, இவனை மட்டும் நம்ம உள்ள அலோ பண்ணவே கூடாது அப்படின்ட்டு அவனை பார்த்தா அட்டாக் பண்ண போயிட்டு ஹீரோ உடனே அவன் கோல்டன் ஆன்ஸ் அந்த ஆன்ஸை வர வச்சுட்டு இருக்க. இவனும் அவனோட டிராகன் ஆண்ட் அதை அமைச்சு கூட சமாளிச்சுட்டு இருக்கான். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராய் ஆகி தெரிச்சிட்டு போயிட்டு இருக்கு இந்த இடத்துல. உடனே இடத்துல நம்ம யோமிங் அவர் வந்துட்டு, ஸோ பிரதர் இந்த பொடி பையனை வந்து நான் இவன் கூட வந்து பார்த்துக்கிறேன், நீ வந்து வந்து உள்ளே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல கார்டியன் முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஹீரோ போக அவன் என்ன பண்ண சாக போகிறான் அப்படின்னு அட்டாக் பண்ணுறதுக்காக வருவான். பட் இந்த இடத்துல வந்து நம்ம யோமிங் அவர் முன்னாடி வந்துட்டு உன் கூட நான் விளையாடுறேன் அப்படின்னு அவர் சண்டை போட வந்து வந்துடுறாரு. நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ உள்ளே போயிட்டு இருக்கா. உள்ளே பார்த்தீங்கன்னா கொய்யால நாலு that means நாலு டிராகன் ஐலாண்டர் கார்டியன்ஸும் மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க. இந்த இடத்துல ஈஸ்ட் டிராகன் அந்த கார்டியனும் மற்ற மூணு பேர் சேர்ந்து எதிர்க்கிறாங்க. அவங்க முடியும் ரத்தம் கக்கிட்டு துரோகிங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எந்திரிக்கிறான் அந்த இடத்துல. அவனு சொல்லிட்டு இருக்கான், ஒழுங்கா சரண்டர் ஆகிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு மூணு டிராகன் ஐலாண்ட் மக்களை சொல்லிக்கிட்டு இருக்க. இவன் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல, என்னோட எம்பரர் டிராகன் எம்பரர் கிட்டுமே இது ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் எப்படா நான் சரண்டர் ஆவேன் அப்படின்னு திரும்பவும் எந்திரிச்சு நிப்பான் பாருங்க. அவங்க யாரோ தரமா இருக்கு இந்த இடத்துல. ஸோ அவனும் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண ரெடியாக வந்துருக்கான். நீங்கள் துரோகம் பட்டு மூணு பேர் அட்டாக் பண்ண வந்திருக்கீங்க, பட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அட்டாக் பண்ணுறக்க இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜியான் மற்ற மூணு டிராகன் கிங்ஸ் ஃபைட்டு கொடூரமாக போயிட்டு இருக்கோம். அவகிட்ட அவர் ஸ்ட்ரென்த்தை பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிட்டு அந்த இடத்துல. ஸோ ஒரு சின்ன பொண்ணுகிட்ட இந்த லெவலுக்கு ஸ்ட்ரென்த் வந்திருக்கா, கண்டிப்பாக இந்த டீமன் ஃபீனிக்ஸ் பிளட் லைனால தான் முடியும், அதனோட ஒர்த் தான் சொல்லிருக்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நார்த் டிராகன் ஐலாண்ட் கிங் அவனை காட்டுறான் அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த டிராகன் ஃபீனிக்ஸ் ஃபிசிக்கல் பாடி இது கிட்டத்தட்ட பத்தாயிரம் வருஷத்துக்கு ஒருத்தர் வந்து கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்குது இந்த இடத்துல. ஸோ அவ்வளோ அரிய வகை வந்து ஒன்ட்ட வந்து கிடைச்சிருக்கு, அதனால தான் நீங்கள் மூணு பேர் சமாளிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் டிராகன், இந்த மாதிரி மூணு டிராகன் கிங்ஸுமே வந்து த்ரீ ஸ்டார் டூஷன் ஹீரோவோட ரெண்டு லெவல் அதிகமாக இருப்பாங்க. நான் வந்து கிளியராக சொல்லிடுறேன். நம்ம ஜியான் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்டார் டூஷங்கில் வந்து இருப்பான். அதுதான் எனக்கு சரியான ஆச்சரியமாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ அவனுங்க சொல்லிட்டு அட்டாக் மட்டும் விடாமல் அட்டாக் பண்ணுறாங்க.
இவகிட்ட வந்து இதுக்கப்புறம் வந்து பேச முடியாது, ஒழுங்கு மரியாதை த்ரோனை எங்ககிட்ட ஒப்படைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இவன் என்ன சொல்ல அந்த இடத்துல இந்த த்ரோனை உங்ககிட்ட ஒப்படைக்கலாம் வந்து வாய்ப்பே கிடையாது, நீங்கள் வந்து மக்களை கொடுமைப்படுத்தி கொல்லுவீங்கடா அப்படின்ட்டு அவ்வளோ விடாம வந்து அட்டாக் பண்ணிருக்கான். சரி உங்களோட பர்சனல் விஷயத்துக்காக பார்த்தீங்கன்னா வந்து டிராகன் எம்பரன்ற த்ரோனை வந்து விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ சொல்லிட்டு இருக்க. இவனுங்க மொத்தமாகவே இந்த கண்டென்ட் தான் பேசுவானுங்க, விடாம மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா நம்ம ஜியானை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க. அவன் சொல்லிட்டு இருக்கான், சுற்றி பாரு ஜியான் சின்ன பொண்ணு, இங்கே இருக்கிற எல்லாமே மக்களுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ரத்தம் சண்டை ஒன்று கொன்னுக்கிட்டு இருக்கணுங்க, இது எல்லாமே உன்னால தான், நீ மட்டும் அந்த த்ரோனை விட்டு நான் எந்த பிரச்சனையுமே இல்லைன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ வாயமுறா பிரியூட்டெல்லாம் வந்து துரோகம் பண்ணி அட்டாக் பண்ண வந்துட்டு இந்த இடத்துல கேவலமாக பேசுறவங்களா வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவனு பார்த்தீங்கன்னா வந்து திரும்ப அட்டாக் பண்ணிருக்காங்க. ஸோ இதுல இவங்க ஃபைட்டு ரெண்டு பேரோட ஃபைட்டு பார்த்தீங்கன்னா இவங்க மூணு நாலு பேரோட ஃபைட்டுமே இன்ட்ரெஸ்டாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ வந்து விடாமல் திரும்ப திரும்ப ஜியான் அட்டாக் பண்ணால் ஒன்றுமே வந்து வேலைக்கு ஆகல. அவனுங்க மூணு பேர் விடாமல் பார்த்தீங்கன்னா ஜியானை தொடர்ந்து அட்டாக் பண்ணாங்க. இங்கே இவன் எக்கச்சக்க கிளாஸ் வச்சு அட்டாக் பண்ண அது நார்மலான டிராகன் பீப்புள்ஸ் மேலே அட்டாக் பண்ண போக இதை பார்த்த ஜியான் பார்த்தா அந்த அட்டாக் எல்லாத்தையும் தடுக்கிறான் அந்த இடத்துல. ஏன்டா அவனுக்கு கண்ணு தெரியல, மக்களை ஏன்டா அட்டாக் பண்ண, என் பிரச்சனைனா வந்து என் கூட சண்டை போட வேண்டியதானடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து நீ வந்து இந்த ஈஸ்ட் டிராகனோட த்ரோனை என்கிட்ட வந்து கொடுத்துரு, ஸோ கண்டிப்பாக அதுக்கப்புறம் உனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்ட்டு விடாமல் வந்து அட்டாக் பண்ணிருக்க. அவனை ஒரு ஒரு டிராகன் கிங் அட்டாக் பண்ணா மற்ற ரெண்டு பேரும் வந்து துருத்தி வந்து பிளாக் பண்ணி அட்டாக் பண்ணுறாங்க. இவங்க ஆக்சுவலி வந்து பிரதர்ஸ். இவனுக்கு எல்லாருமே சேர்ந்து நம்ம ஜியானை அடித்து தூக்கி வந்து தெறிக்க விட்டுருவானுங்க. அந்த இடத்துல வெப்பனுமே தனியாக வந்து குத்துட்டு வந்ததுடா. ஸோ கடைசியாக நீ தோத்துட்டு போல, ஸோ எங்ககிட்ட சரண் அடைஞ்சிரும் அப்படின்ட்டு இருக்க. இந்த பக்கம் ஜியானும் சொல்லிட்டு இருப்பான் அந்த இடத்துல, சரணடைறதுலாம் வாய்ப்பே இல்லை, அதுவும் உங்களை மேலே ஒரு ஆளுங்கிட்ட அப்படின்ட்டு அவளும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல ஒரு பவர் யூஸ் பண்ணுறா. இதுக்கு பேர் டிராகன் எம்பரர் பவர். இதை பார்த்தவொன்னே இவன் இந்த டிராகன் எம்பரர் பவர் யூஸ் பண்ணுறா, அவளோட எனர்ஜி அதிகமாகிட்டே சொல்லிக்கிட்டு இருக்க. உள்ள இருந்து குயல ஒரு பக்கம் டிராகன் சோல், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் கோல், ரெண்டுமே வெளியே வந்துட்டு இருக்க. என்னதான் அட்டாக் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இதுங்க ரெண்டுமே சேர்ந்து ஒரு பேரியர் மாதிரி போடுது. ஸோ இவகிட்ட பார்த்தீங்கன்னா வந்து டிராகன் ஃபீனிக்ஸ் பிளட் லைன் வந்து இருக்கும் நமக்கு வந்து தெரியும். அதனால பார்த்தீங்கன்னா ஒரு பேரியரை போட்டுக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. இந்த இடத்துல நம்ம ஜியான் என்ன பண்ணுறா வந்து அந்த எம்பரர் பவர் அந்த பவரை பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் பண்ணுறா அந்த இடத்துல. அதை ஆக்டிவேட் பண்ண அடுத்த செகண்ட் இவளோட ஆரா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னே ஸோ இந்த மாதிரி வந்து பிரதர் அவரோட ஆரா இன்னுமே பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டு இருக்கு, என்ன பண்ணுறது, இப்போ இப்படியே போயிட்டு அவளை வந்து கேப்சர் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக போயிட்டு சொல்லிட்டு இருக்க. அவன் சொல்கிறான் அந்த இடத்துல, இப்போ நம்ம இவளை வந்து விட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பெரிய இழப்பு ஏற்படும், ஸோ இவளுக்கு எப்படியாவது நமக்கு வந்து பிடிச்சாகணும் அப்படின்ட்டு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு ஒரு கேவலமாக ஐடியா பற்றினா யோசிக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ மற்றவங்கள ஓகே சொல்லிட்டு இருக்க. திடீர்னு அவனுக்கு மூணு பேரும் ஒன்றா பார்த்தீங்கன்னா மேலே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இவனுக்கு என்ன பண்ண போறானுங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க. அவனுக்கு மூணு பேரும் அவங்களோட பவர் யூஸ் பண்ணி டார்க் கிளவுட சம்மன் பண்ணி பிளாக் தண்டர் பார்த்தீங்கன்னா வந்து அடிக்க வைக்கிறானுங்க இந்த இடத்துல. ஸோ இந்த பிளாக் தண்டர் பார்த்தீங்கன்னா கொடூரமாக வந்துட்டு இருக்க.
சின்ன பொண்ணு பார்க்கலாம் உன்னோட டிராகன் மக்களை நீ எப்படி காப்பாத்துறா அப்படின்ட்டு அவனுக்கு என்ன பண்றது, பிளாக் தண்டர் வச்சு மொத்த பேரே அது கீழே இருக்கிற மொத்த பேர் சாவடிக்க போறானுங்க. ஈவன் அவனுங்களோட டிராகன் ஐலண்ட் அவங்களோட ஓன் மக்களே அதை செத்துக்கிட்டு இருக்கானுங்க. டே உங்களுக்கு என்ன கண்ணுங்கன்னே தெரியலடா, உங்களோட ஓன் மக்களே செத்துக்கிட்டு இருக்காங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவனும் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல ஒரு கெயின் வருது அப்படின்னா ஒரு சின்ன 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 இழப்புகள் வரத்தான் செய்யும் அப்படின்னு அசால்ட்டா போய் சொல்லிட்டு இருக்கிற மக்களை கொன்னு குவிச்சுக்கிட்டு இருக்கான். மொத்த பேர் பஸ்ப மாறானுங்க. இதை பார்த்து நம்ம ஜியான் டிராகன் எம்பரரும் என்ன பண்றா அப்படின்னா அவளோட டிராகன் ஃபீனிக்ஸ் பிளேட் அந்த ஷீல்டு இன்னுமே பெருசாக போடுறா. கீழே இருக்கிற மக்கள் அவங்க மக்கள் மட்டும் இல்லை எல்லா மக்களுக்கும் வர்ற மாதிரி எல்லாரையும் பாதுகாக்கணும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு. இந்த இடத்துல பேரியர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்கா. ஸோ கண்டிப்பாக வந்து இது பண்ண வீக் ஆகிடும் அப்படின்ட்டு அவனுங்களும் அட்டாக் பண்ணிருக்கா. சுற்றிக்கிற மக்களாக வந்து எம்பரர் உண்மையிலே நம்ம தான் பாதுகாக்கிறாங்க அப்படின்ட்டு எல்லாருமே பார்த்துட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ அவனுங்களை பார்த்தீங்கன்னா வந்து இதாண்டா சாக்கு பேரியர் பெருசான உடனே வந்து அது வீக் ஆயிடுச்சு, இப்போ அட்டாக் பண்ணி உடச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாருமே அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுற்றிக்கிற மக்களுக்கு எல்லாருமே ஜியான் பண்ணுறதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் தண்டர்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து ஹோல்ட் பண்ணி வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கா. மக்கள் மேலே யாரும் படக்கூடாது இந்த இடத்துல. ஸோ பரவாயில்ல, உன்னோட டெவன் ஃபீனிக்ஸ் டிராகன் பிளட்லைன் கண்டிப்பாக வந்து கூப்பிட ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இது இதோட முடிய போகுது அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய டிராகன் தண்டர் டிராகனை பார்த்தீங்கன்னா உருவான தண்டர் டிராகனை கொடூரமாக பவரை கேதர் பட்டு இந்த ஷீல்டு அடிக்க ஆரம்பிக்க ஜியானே இந்த இடத்துல வந்து ப்ரெஷர் தரமா பின்னாடி போகிறேன். இந்த இடத்துல வந்து அந்த ஷீல்டு கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் ஆகி ஒரு கட்டத்தில் மொத்தமாக பிரேக் ஆகி நம்ம ஜியானை தூக்கி அடிக்கப்படுது. இடத்துல அவளும் பார்த்தா கீழே வந்துட்டு கண்ட தந்து இது முடிஞ்சா அப்படின்னு யோசிச்சு திடீர்னு சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் லோட்டஸ் போய் அடிக்க ஆரம்பிக்குது. அந்த இடத்துல எக்கச்சக்கமான அட்டாக்கை பார்த்தீங்கன்னா வந்து அந்த டிராகன்ஸ் மேலே அடிக்க ஆரம்பிக்குது. அவனுங்க பார்த்தா டிஃபெண்ட் பண்ணிருக்காங்க. யாரா பார்த்தா ஹீரோ எதிரில் வந்து நின்றுப்பான். அவனும் சாரி ஜியானா கொஞ்சம் லேட்டாக வந்துட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அவளை பார்த்தோன்னே ஜியானுக்குலாம் அழுக அழுகையா பார்த்து வந்துச்சு. அவ்வளோ சின்ன பொண்ணு மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டு இருக்க. ஹீரோவும் சின்ன பொண்ணு தலையிலோட போறான், பட் இருந்தாலும் வளர்ந்துட்டா இல்லையா. ஸோ சின்ன பொண்ணாக இருந்தவ வளர்ந்துட்டா. ஒரு காலத்தில் என்கிட்ட வந்து பிள்ளை கேட்டு இருந்த சின்ன பொண்ணு இப்போ வந்து ஒர்த்தபிள் டிராகன் எம்பராக வந்து இருக்கா அப்படின்ட்டு ஹீரோவும் சந்தோஷமா இருப்பான் அந்த இடத்துல. அந்த இடத்துல அவன் கேட்டிருக்கா, நீ வந்து ஒன் ஸ்டார் டூஷனுக்கு ரீச் ஆயிட்டியா அப்படின்னு மாதிரி சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். ஆனால் அவனுங்க எல்லாருமே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவங்கப்பா, நம்ம வந்து அவனுக்கு மேட்ச் இல்லை, நீ வந்து இங்கே வந்து போசி, நானே வந்து இவங்களை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். சரி நான் வந்து சென்ஸ் பண்ண ஒன்று ஆறா ரொம்ப அதிகமாச்சு, அந்த பவர் உன்னால் யூஸ் பண்ண யூஸ் பண்ண முடியும், பட் ஆனால் கொஞ்சம் டைம் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோட்டம் சொல்லியிருப்பா. இந்த இடத்துல இவனுங்க டே தம்பி ஒழுங்கு முறைதான் இங்கேருந்து போயிடு, எங்கள் டிராகன் ட்ரைப் விஷயத்துல நீ தலையிடாதுன்னா அப்போ நீங்கள் ஏன்டா டீமன் ஃபீனிக்ஸ்லான சப்போர்ட்டை கூப்பிட்டீங்க அப்படின்னு இதை கேட்ட உடனே நம்ம சியான் ஏன்டா உங்களுக்குலாம் கேவலமா இல்லை, அந்த ஃபீனிக்ஸ் ட்ரைப் காலங்காலமா எதிரி அவனுங்கள போய் இங்க வந்து சப்போர்ட் கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த பையனுக்கு எப்படி இது வந்து தெரிஞ்சு அப்படின்னு இவனுக்கு எல்லாருக்குமே சரியான ஷாக்கில் இருப்பாங்க. ஏன்னா அந்த பறவைங்களை வரும்போதே வந்து அடிச்சு போட்டு தான் வந்து வரேன், அவனுங்க எல்லாம் தெரிச்சு ஓடிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இவரை கண்டிப்பாக நம்ம சும்மா விடக்கூடாது. ஆனால் அது எல்லாத்துக்கும் முன்னாடி முதல்ல அவ்வளோ வந்து பிடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஃபீனிக்ஸ் டீமன் ட்ரைப் அந்த ட்ரைபோட பிரச்சனை நம்ம வந்து அப்புறம் வந்து பார்த்துக்கலாம். முதல்ல இவளை கேப்சர் பண்ணால் ஜியான் உனக்கு தேவையான டைம் நீ வந்து எடுத்துக்கிட்ட, உனக்கு எவ்வளோ டைம் தேவைன்னா கொஞ்சம் டைம் தேவைப்படனா சரி சரி நீ எடுத்துக்க நான் பார்த்துக்கிறேன்ட்டு. ஸோ ஹீரோவும் அவனோட அந்த கிளான் மார்க் ஆக்டிவேட் பண்ணி ஃபைட்டு ரெடியாக இந்த இடத்துல மூணு டிராகன் கிங்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக வந்துக்கிட்டு இருக்க ஹீரோ உடனே பார்த்தீங்கன்னா அவனோட வஜ்ரா பாடி ஆக்டிவேட் பண்ணிட்டு நீங்கள் வந்து துரோகம் பண்ணியிருக்கீங்க உங்க சொந்த ட்ரைபுக்கு அப்படின்ட்டு அவன் அந்த கோல்டன் சோல் அட்டாக் அந்த சோல் அட்டாக் அட்டி அவனுக்கு அதை வான ஒவ்வொருத்தனும் சோலுங்க இதில் பிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே போக ஆரம்பிக்குது. அவங்களும் விரண்டு போய் ஷீல்டை போடுங்கன்னு கத்துறானுங்க. மூணு பேரும் ஷீல்டு போடுறதா அப்படின்னா அந்த இடத்துக்கு தப்பிடுறானு. இந்த கேப்பில் ஹீரோ இன்னொரு க்ளோனை தனியாக பார்த்தீங்கன்னா அமுச்சு விட்ருவான் அந்த இடத்துல. ஸோ உனக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த அட்டாக் முடிஞ்சிடான்னு எல்லாம் சந்தோஷமா இருக்க உனக்கு கண்டிப்பாக நான் பீஸ் பீஸாக வெட்டு வேண்டான்னு ஒரு டிராகன் கிங் சொல்றான். ஸோ இந்த இடத்துல ஹீரோ உடனே சொல்லுவான் அந்த இடத்துல இது இன்னும் முடியலன்னு பின்னாடி அவனோட க்ளோடு கையில ஆங்கிரி புத்தா லோட்டஸ் வச்சு நின்றுக்கிட்டு இருக்கான் பாரு. இவனுக்குலாம் என்னடா பவர்துன்னு பார்த்துட்டு போனாங்க. ஆங்கிரி புத்தா லோட்டஸ் அப்படின்ட்டு ஹீரோ அமுச்சு விட்டுட்டு இவனுக்கு மூணு பேரும் சரியான செக்கு. அந்த இடத்துல ஏற்பட்ட அந்த பிளாஸ்ட் ஃபிளேமிங் அட்டாக் கொடூரமா டிமான்ஷனை ஒட்டச்சிட்ட அந்த பேரியர்லாம் தெரிய விட்டுக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து எல்லாரும் வந்து இவ்வளோ டெரிஃபைங்கான ஆட்டம் கண்டிப்பாக அந்த மூணு டிராகன் கிங்ஸ் அவங்கள இதை பண்ணியிருப்பாங்க அப்படி எல்லாருமே சரியான சக்கரத்தில் அந்த இடத்துல டிமான்ஸை ஒட்டச்சிட்டு வெளியே தெரியுதுனால பார்த்தீங்கன்னா யோமிங்கும் சரி பிரதர்லாம் வந்து கண்டிப்பாக சரியான ஒர்த்தபுளான ஆள் தான் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த கார்டனுக்கு நான் அவரை உள்ள விட்டு பெரிய தப்பு பண்ணிட்டு இந்த இடத்துல இந்த அளவுக்கு என்னார்மஸான பவராக அந்த இடத்துல மூணு பேர் சேர்ந்து அவர் சமாளிக்க முடியலன்னா தம்பி நீ உன்னை பற்றி கவலைப்படுறான்னு அவங்க பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ஃப்ளேம் எல்லாம் கொஞ்சம் மறைய ஆரம்பிக்க ஹீரோ வந்து வாய்க்குள்ள ஒரு பில்லை தூக்கி போகிறான். ஸோ ஹீரோ சொல்ல ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல ஆங்கிரி புத்தா லோட்டஸ் அப்புறம் அந்த கோல்டன் சோல் டெக்னிக் ரெண்டுமே அதிக லெவலுக்கு எனர்ஜி கன்சியூம் பண்ணுது. ஆனால் இந்த டிராகனோட ஒட்டுமே ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவனுங்க பவர்ஃபுல் பீப்புள்ஸ் கண்டிப்பாக வந்து அவ்வளோ சீக்கிரம் அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த பக்கம் பார்த்தா அவனுங்களா பார்த்தீங்கன்னா வந்து அடி தாங்க முடியாமல் உண்மையான டிராகன் உருவத்துக்கே பார்த்தீங்கன்னா வந்து வந்திருப்பாங்க. ஸோ ஹீரோ சுற்றி மூணு கொடூரமான டிராகன்ஸ் டூ ஷெங் லெவலுக்கான டிராகன்ஸ் இப்போ வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. இதோட இந்த ஒரு எபிசோட வந்து முடிக்கிறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோக்கு யார் யார் வெயிட் பண்ணி சொல்லிட்டு போங்க. ஸோ ஸ்க்ரீனில் தர கியூஆர் ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களால் முடிஞ்ச சின்ன gift even ten rupees five rupees இருந்தாலுமே நீங்கள் சென்ட் பண்ணீங்கன்னா எனக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே பை பை. மறக்காம அந்த வீடியோ வந்து லைக் பண்ணுறேன். அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. Bye bye.